இன்னைக்கு முடிக்காம போக மாட்டாங்க.
என்ன அப்பள கட்ட வச்சிருக்கேன், நொறுக்கி விடுறதுக்கு.
நொறுக்கி விடுங்க.
என்ன அப்ப எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்க எல்லாரும் ஒரு ஓ போடுங்க பாப்பா. அங்க வாடா, கொசு உள்ள போய் வெளில வந்துருக்கு, வாயான உலகம் இருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும். என்னடா இருடா, ஏய் என்ன ஐஸ்கிரீமா சாப்பிடுறா? இந்த நக்கு நக்கிறியா? தம்பிக்க வாங்க, ஜிப்ப போடுங்க. ஆல்ரெடி பாக்ஸ் சைட்ல போட்டு தான் இருக்கு.
ஏற்கனவே இத்தனை லைட்டு இதுல ஆமா இருக்கட்டும்.
ஆமா, டியூப் லைட்டை காட்டிக்கிட்டான். அங்க வாங்க. என்ன அப்பத்தா சௌக்கியமா?
ஏய்
அங்க சிரிப்பா வாங்க.
ஆகா அப்பத்தா வாயில வெத்தலை போட்டு சவக்கு சவக்குன்னு மெல்றியே.
மூஞ்சில துப்பு தான்.
எங்க மூஞ்சில துப்புத்தா?
எங்க அப்பத்தா என்னை சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கியா?
எங்க ஐயா?
அங்க வாரியா சிரிப்பா.
ஆமாப்பா. ஏய்
அடாடா, அம்புட்டு அழகா இருக்கேன், அம்புட்டு அழகா இருக்கேன்.
டேய் டேய்,
ஆமா, என்ன விஷயமா வர சொன்னீங்க?
அதானே சில சந்தேகமா கேட்கறேனே. நீங்க தான் பெரிய அறிவாளி, தூக்குவாளி.
சந்தேகமா? ஆமா, நான் தான் பெரிய அறிவாளி, தூக்குவாளி. இது யாரு?
அதுக்கு முன்னால சரி, அதுக்கு முன்னால நிகழ்ச்சியை சிறப்பா செஞ்ச நம்ம வடிவேல் அவர்களை பாராட்டி.
வாங்க தம்பி, என்ன பொண்ணோட இருக்காப்ல?
நமது பெரிய குறவக்குடிக்கு வருகை தந்துள்ள வைகை புயல் வடிவேல் மகேஷ் அவர்களை பாராட்டி சீராட்டி
வாங்க வாங்க. அடா
எருவாட்டி இல்லை இவரை குளிப்பாட்டி இரண்டாவது வட்டத்தின் சார்பாக மூன்றாவது சதுரத்தின் சார்பாக வட்டச்செயலாளர் வண்டுமுருகன், வட்டச்செயலாளர் வண்டுமுருகன், வட்டச்செயலாளர் வண்டுமுருகன், வண்டுமுருகன் அவர்களுக்கு இந்த நண்டு முருகன் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். ஒரு தடவை கைத்தட்டுங்க எல்லாரும்.
அவங்க பண்ணுவாங்கப்பா.
நீங்க பாருங்க சார்.
என்னையா படிக்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, பொன்னாடை போட போறாரு உங்களுக்கு.
ரைட்,
இன்னொரு கைத்தட்டுங்க, சங்கட போட போறாரு வடிவேலு.
இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரைட்,
நான் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சொல்லியா முதல்ல சொல்லு. ஒன்னே ஒண்ணு ரெண்டே ரெண்டு சொல்லு.
இல்ல, இந்த அளவு போட்டுருவாரு, இந்த அளவு.
சொல்லு சொல்லு சொல்லு.
நான் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அட இருடா, நாச்சம் அப்புறம் அண்டுபிடக்காரா ஒரு புலவா போயிருக்கா என்ன? குறுக்க குறுக்க வர
ஐயா ஐயா, இந்த அளவு போட்டுருங்க, டென்ஷன் ஆயிடுவாரு.
போட்டு
ஆமா போட்டுருங்க, போட்டாச்சு.
போடா, போக்கத்தோட போகட்டு. வந்துட்டாங்க கேட்கறது
ஏய், what is your name?
என்ன கேட்ட?
What is your sweet name?
ஏடா என்னவா? ஆஹா, ஒண்ணு குடிட்டாங்கப்பா, ஊர் ஒண்ணு குடிட்டாங்க. இருக்கட்டும். என்ன கேட்டீங்க? என்ன Mysore pak கேக்குறாங்க வாங்க.
What is your sweet name? Mysore pak. மைசூர் பாக்குல மைசூர் இருக்குமா?
இருக்காது.
ஏன் இருக்காது?
ஒரு நிமிஷம், என்னன்னு குறுகுறுன்னு வாக்குறீங்க? ஆகா, இருக்கட்டு. பாவம், அவருக்கு என்ன அவசரமோ?
மைசூர் பாக்குல மைசூர் இருக்குமா?
இருக்காதியா?
முட்டை போட்டாலும் முட்டை இருக்கும் போது ஏன் மைசூர் பாக்குல மைசூர் இல்ல?
அத நாசமா போற நட்டுப்பட்டக்காரா தெரியலையடா.
நீங்க வேற அடே,
இரு இரு, காக்கா மேல சாவி எடு. வா. பூரா வலிப்பு வந்தவெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க.
எப்படி கான்செப்ட்?
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இன்னொரு கேள்வினே அண்ணே, ஒரு கோழி இருக்குல்லண்ணே, கோழி அண்ணே, கோழி இருக்குல்லண்ணே, ஒரு கோழி எத்தனை நாளைக்கு உயிரோட இருக்கும்?
பேமெண்ட் என்ன வந்தாலும் அதே பேமெண்ட் தான். கோழி, ஒரு கோழி, ஒரு கோழி எவ்வளவு நாளைக்கு உயிரோட இருக்கும்?
ஆமாண்ணே,
நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர வரைக்கும் உயிரோட இருக்கும்.
வந்துட்டா
வந்தாதான் சோழியை முடிச்சிடறாங்க. இல்ல பூரா திங்கிறதுக்கு தானே கிளம்புறாங்க. கேளுங்க,
அண்ணே இருக்கட்டும், சூப்பர். அங்க பாருங்க, கைத்தட்டல் பறக்குது. இது அதே கோழி அண்ணே.
கோழி
இன்னொரு விஷயம் ஞாபகம், இன்னொரு அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இந்த செக்அப் பண்றாங்க, பிக்கப் பண்றாங்க.
கேளுங்க.
இந்த செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ரைட்டு. செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் என்ன வித்தியாசம்?
பிக்கப்புக்கும் ஆமாண்ணே.
அதாவது நேரா நீங்க ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, அங்க ஒரு நர்சம்மா உங்க கைய பிடிச்சா அதுக்கு பேர் செக்கப்.
சரிங்க. ஆஹா,
நர்சம்மா கைய நீங்க பிடிச்சீங்கன்னா பிக்கப்டா பிக்கப். இங்க வாங்க, பிக்கப் ஆச்சு ஊரக்கே உட்காந்துக்காங்க. ஏண்டா ஏய், என்ன உங்க அப்பா பாலம் கட்டிக்கிட்டு இருக்கியா? இதுக்குள்ள கூடி இருக்க?
என்ன பைபாஸ் ரோடு மாதிரி உள்ள இருந்து வந்துகிட்டு இருக்காங்க.
ரைட்ரா, அப்படித்தான் நினைச்சிட்டா அவளுக்கு.
ஒருவேளை ரிங் ரோடுன்னு நினைச்சிட்டாங்க.
ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன ஆபரேட்டர் இருக்க இருக்க ரொம்ப அகலிச்சிட்டே போறோமே.
ஆமா, அப்படித்தான் இருக்கு. நீங்க
ஹலோ ஹலோ, கங்காருக்கு ரிலேஷன், கங்காருக்கு ரிலேஷன்.
ரைட். என்ன ரிலேஷன்? ஆமா, நான் கங்காருக்கு ரிலேஷன், இவன் ஒட்டகத்துக்கு ரிலேஷன், இவன் குரங்குக்கு ரிலேஷன். நல்லா ரிலேஷன்ஷிப் சேர்க்கிறாங்க.
அதை கொடுக்கணே.
ரிலையன்ஸ் பிஎஸ்என்எல்.
இவ்வளவு நேரம் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னீங்களே,
ஆமா,
அவருக்கு என்ன பிரச்சனை தெய்வமே?
ஏ இருடா, என்னடா ஏ என்னடா பிறந்த நாளாடா? எதா இருந்தாலும் பொறுமையா கொண்டாடுங்கடா. சொல்லுங்க.
அண்ணே, இப்போ ஒட்டுமொத்த பெரிய குறக்குடி மக்கள் சார்பா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
ஒட்டுமொத்த ஒரே ஒரு கேள்வி.
ஒரே ஒரு கேள்வி.
உட்காரா.
டேய் உக்கார, உன்னை பெத்ததுக்கு ஒரு மிக்சியை பெற்றிருக்கிறாங்க.
ஆமா, கேளுங்க.
அண்ணே, பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நிக்கும்?
என்னையா பச்சை பிள்ளை கேட்டீங்களா? ஏத்த இருக்கீங்க.
உங்களுக்கு தெரியுமா பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நிக்கும்?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்கும், ஆட்டோ நிக்கும், சைக்கிள் நிக்கும்.
ஆட்டோ ஸ்டாண்ட்ல, சைக்கிள் ஸ்டாண்ட்ல, அப்புறம் ஏன் கொசுபத்தி ஸ்டாண்ட்ல கொசு நிக்க மாட்டேங்குது? ஏக்கா பொருத்தி விட்டோன்னே ஓடுதுலக்கா, நிக்கணும்லக்கா?
இங்க பாரு, நீ வந்ததுல ரணக்குறமா கேட்டுக்கிட்டு இருக்க.
சார் அதை
எனக்கெல்லாம் கோபம் வராது, வராதுங்களே. அதே
ஓ அதான்.
அண்ணே, அவன் கிடக்கானே, நான் கேட்கிறேன் கேள்வியா?
அப்படி கேளுங்க போய்.
ஆமாண்ணே, கேட்டுறவா? அண்ணே, இந்த லெமன் சோறு லெமன் சோறுன்றாங்களே, அது எதுல அண்ணே செய்றாங்க?
கேளுங்க கேளுங்க. ஆமா ஆமா ஆமா. லெமன் சோறு எதுல கிண்டுறாங்க?
ஆமா ஆமா, லெமன் சோறு.
லெமன் இருக்குல்ல, லெமனு, லெமனை புழிஞ்சு செஞ்சா லெமன் சோறு.
தக்காளி சோறு எதுல அண்ணே செய்றாங்க?
தக்காளியில செஞ்சா தக்காளி சோறு, தயிர்ல செஞ்சா தயிர் சோறு, தண்டை
தயிர் சோறு, தண்டை சோறு, அப்படி ஒரு சோறு,
சோறா
அப்படி ஒரு சோறு இருக்குனே.
இருக்கா?
இருக்கட்டும், நீங்க நல்லா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டனே, பாட்டு பாடுவீங்கன்னு சொன்னாங்க.
அவரை சொல்லிட்டாயா?
இப்படி ஒரு குரல்ல பாட்டு பாடினா
ஐயோ,
அப்பா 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 அப்பா
ஏய் என்னையா
என்னடா என்னப்பா அத சொல்றா, நான் பெத்த மகனே சொல்லு.
அப்பா ஏப்பா, எங்க பள்ளிக்கூடத்துல
உன் பள்ளிக்கூடத்துல
எங்க ஸ்கூலுல
உன் ஸ்கூலுல
ராமு சும்மா சும்மா அடிக்கிறான்பா.
ராமு சும்மா சும்மா அடிக்கிறானா?
ஆமாப்பா.
வாத்தியார்ட்ட போய் சொல்ல வேண்டியதானா?
என்னப்பா
வாத்தியார்ட்ட போய் சொல்ல வேண்டியதானே?
அவர் பேர் தான் ராமு.
எனக்கு உடனே வாங்க என் துடுக்கு.
வாத்தியார் அடிச்சதுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறாங்க. இவங்க கணக்காக பாருங்க. அண்ணே, இன்னும் ஒரே ஒரு டேய் சொல்லு.
ஒரு நிமிஷம் வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அது
ஆமா மகேஷ், இங்க வாங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம பெரிய குறவுக்குடி ரேஷன் கடையில பார்த்தேனே, எங்க போனீங்க?
ஓ, பையன் கையுமா போனதா கேக்குறீங்களா? ரேஷன் கடைக்கு இந்த 2500 ரூபா கொடுத்தாங்க.
ஐயா எங்க போனீங்க? அதை கேட்கலையா? ரேஷன் கடையில என்ன போட்டாங்க?
ரேஷன் கடையில சண்டை போட்டாங்க.
அதையா கேட்டேன். ரேஷன் கடையில என்ன இருந்துச்சு?
ரேஷன் கடையில ஒரே கூட்டமா இருந்து.
அதை கேட்கலையா? ரேஷன் கடையில சரக்கு என்ன போட்டாங்கன்னு
அப்படி தெளிவா கேளுங்க.
அப்படித்தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கோதுமை போட்டாங்க, அரிசி போட்டாங்க, ரவை போட்டாங்க.
வேற போட்டாங்க போட்டாங்க, உளுந்து போட்டாங்களா?
என்னண்ணே?
உளுந்து போட்டாங்களா?
இல்லைண்ணே, பூரா உட்காந்து தானே போட்டாங்க. அவங்க எதுக்கு விழுகுறாங்க? வரிசையில் நம்ம விழுந்தா போதாது.
எனக்குனே வருவாங்களா? ஆமாவா? இருறா போட்டாவாயா, இருறா. ரைட்டு.